Hi sisters and brothers, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to sewclasstamil. இப்போ நெக்ஸ்ட் கிளாஸ் போகலாம். Class 19ல் paper pattern பற்றி முன்னுரை கொடுத்துருக்காங்க. எந்த உடை தைக்க வேண்டுமோ அந்த உடைக்கு தேவையான எல்லா அளவுகளையும் உடலிலிருந்தோ அல்லது சாம்பிள் உடையிலிருந்தோ பங்கிட்டு முறைப்படி பங்கிட்டு எல்லா புள்ளிகளையும் கோடுகளையும் வரைந்து உடைக்கு ஏற்றவாறு ஷேப்புகளுடன் காகிதத்தில் அல்லது அட்டையில் வெட்டுவதற்கு paper pattern என்று பெயர். நம்மளுடைய உடல் அமைப்பை ஷேப் படி அளவுகள் குறித்து அதை கட் பண்ணி எடுக்கிற பேப்பரில் கட் பண்ணுறதுக்கு தான் paper pattern பேர். பேப்பர் பேட்டர்னின் உபயோகங்கள்: சிக்கனமாக லேஸ் செய்ய. லேஸ்னால் அந்த வரைகிற கோடுக்கு பேர் தான் லேஸ்ன்னு பேர். உடை வெட்டுவதற்கு நமக்கு தேவையான அளவை விட துணி சிறிது குறைவாக இருந்தாலும் paper pattern தயார் செய்து அதனை கொண்டு இன்டர்லாக் படி லேஅவுட் செய்து வெட்டலாம். இன்டர்லாக்னா ஒன்றுக்கு ஒன்று உள்ளே விட்டு அந்த பேப்பர் பேட்டர்னை உள்ளே விட்டு நம்ம துணியை வீணாகாமல் கட் பண்ணிக்கலாம். இது வந்து துணி கம்மியாக இருக்குது நமக்கு அப்படின்னா இது மாதிரி பிளான் பண்ணி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லை துணியை மீதி பண்ணணும் அப்படின்னாலும் இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா டிசைன் தயார் செய்தல். தற்கால நாகரிகத்திற்கு ஏற்றவாறும் உடைக்கு ஏற்றவாறும் டிசைன் தயார் செய்ய பேட்டர்ன் மிக அவசியம். நம்ம மாடல் நெக் இது மாதிரிலாம் வெட்டினா கண்டிப்பாக paper pattern தேவை. paper pattern இல்லாமல் நெக் வந்து வரைய முடியாது. அந்த ஷேப் வரையணும்னா கரெக்டாக நம்ம பேப்பரில் வரைஞ்சி அந்த ஷேப் கட் பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்ம துணியில் வரைவோம். அதுக்கு தான் சொல்லியிருக்காங்க. அது மாதிரி மாடல் ட்ரெஸ் நிறைய கட் பண்ணுறதுக்கும் இந்த மெத்தட் பயன்படுது.
அதன்படி வெட்டுவதால் டிசைன் துல்லியமாக இருப்பதுடன் துண்டு துண்டு துணிகளையும் வீணாக்காமல் பேட்டர்ன் கொண்டு டிசைன் உருவாக்கலாம். சின்ன சின்ன துணியிலெல்லாம் நம்ம நெக் டிசைன் போட்டு கட் பண்ணிக்கலாம். அடுத்து பெர்மனன்ட் ரெக்கார்ட். ஒரு முறை தயார் செய்த பேட்டர்னை அப்படியே பாதுகாத்து அதே அளவுள்ள உடைக்கு அந்த பேட்டர்னை பயன்படுத்தி கொள்ளலாம். ஒருத்தர் வந்து 4-5 ட்ரெஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா ஒரு ட்ரெஸ் நம்ம வந்து கட் பண்ணிட்டோம். கட் பண்ணிவிட்டு அடுத்த ட்ரெஸ்ஸுக்கு நீங்கள் திருப்பி வந்து வேறு அளவு பேட்டர்ன் கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதே பேட்டர்ன் வச்சு நீங்கள் எல்லாத்தையும் கட் பண்ணிக்கலாம். பேட்டர்ன் தயாரிக்கும் பொழுது கவனிக்க வேண்டியவை: தடித்த பிரவுன் பேப்பர் அட்டையில் பேட்டர்னை தயார் செய்ய வேண்டும். பேப்பர் மொத்தமாக இருந்தால் நல்லது. ஏன்னா நம்ம திருப்பி லே அவுட் செய்யும் பொழுது அது எதாவது கிழியாமல் இருக்கும். பேட்டர்ன் கொஞ்சம் மொத்தமாக எடுத்துக்கணும். சாரி, பேப்பர் கொஞ்சம் மொத்தமாக எடுத்துக்கணும். பேப்பரின் ராங் சைடில் வரைய வேண்டும். மார்க்கிங் சாக்கை பயன்படுத்த வேண்டும். நம்ம பென்லலாம் வரைஞ்சோன்னா அதை வந்து அழைக்க முடியாது. அதனால் மார்க்கிங் சாக்குன்னு விற்கிது தையல் கடையில். சோப்பு மாதிரி இருக்கும் சின்னதாக. அந்த மார்க்கிங் சாக்கை பயன்படுத்த வேண்டும். உடையின் நீளவாட்டமும் பேப்பரின் நீளவாட்டமும் ஒரே திசையில் இருக்க வேண்டும். எந்த உடை தைக்க வேண்டுமோ அந்த உடையின் அளவுகளை டிராஃப்டின் நடுவில் குறிக்க வேண்டும். உடையோட அளவுகள்லாம் நம்ம அந்த டிராஃப்டோட நடுவில் குறித்து வச்சிட்டோம்னா இது இந்த அளவுக்குள்ள பேட்டர்ன் நமக்கு தெரியும். எல்லா பாகங்களையும் முழு அளவிற்கு வரைய வேண்டும். எவ்வளோ எடுக்கணுமோ அத்தனை பாகங்களையும் நம்ம அதில் கட் பண்ணிக்கணும். அளவுகளை துல்லியமாக கணக்கிட்டு குறிக்க வேண்டும். கரெக்டான அளவுகளை கால்குலேஷன் பண்ணி கட் பண்ணணும். வளைவுகளும் கோடுகளும் மெல்லியதாக ஏற்றத்தாழ்வு இல்லாமல் வரைய வேண்டும். அதில் கோடு 2 கோடு 3 கோடு அப்படிலாம் நம்ம வரையக்கூடாது. அதெல்லாம் வரைஞ்சால் நம்ம வந்து அந்த தேவையில்லாத கோடெல்லாம் அழிச்சிட்டு கரெக்டாக ஒரு கோடு இருக்க மாதிரி பார்த்துக்கணும். தேவையற்ற கோடுகளையும் ஷேப்புகளையும் அழித்து விட வேண்டும். பேப்பர் பேட்டர்னை தயார் செய்யும் பொழுது சீம்ஸ், இன்லேஸ், பாட்டன் மடிப்பு விடக்கூடாது. இதுக்கு தையல் அளவோ பாட்டன் மடிப்போ இதெல்லாம் விடக்கூடாது. பேட்டர்ன் வந்து அந்த உடைக்கான கரெக்டான அளவு மட்டும்தான் இருக்கணும். நம்ம துணியில் வரையும் பொழுது தான் அதோட அளவுகள்லாம் விடுவோம். பேட்டர்ன்லேயே பாக்கெட், ஓப்பன், டாட், ப்ளீட் இவற்றின் இடங்களை குறிக்க வேண்டும். பேட்டர்னில் இதெல்லாம் நம்ம குறிச்சிக்கிட்டோம்னா நமக்கு துணியில் வரைகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். டிசைன்கள் தயார் செய்யும் பொழுது உடைகளுக்கு தகுந்தபடி பேப்பர் பேட்டர்னிலே நாச்சஸ் கட் பண்ண வேண்டும். நாச்சஸும் நம்ம அதில் இப்போ ப்ளவுஸ்லாம் பார்த்தீங்கன்னா டாட் வர இடத்துல நாச்சஸ் கட் பண்ணாதான் நமக்கு அந்த அளவு பேட்டர்னில் இருக்குது துணியிலையும் அப்போ தான் நம்மளால் மார்க் பண்ண முடியும். அதனால் நம்ம பேப்பரில் நாச்சஸ் கட் பண்ணிக்கணும். பேப்பர் பேட்டர்னை கட் செய்ய ட்ரிம்மிங் சிசரை பயன்படுத்த வேண்டும். ட்ரிம்மிங் சிசர்னால் சின்ன சிசருங்க, அதை பயன்படுத்தணும். ஃபோல்டுடன் கூடிய பாகங்களை ஃபோல்டாகவே வெட்ட வேண்டும். அதாவது மடிப்புள்ள பாகத்தை மடிப்பாகவே வெட்டணும். பேட்டர்னை வெட்டிய பிறகு அதன் நடுவில் உடையின் பெயர், தேதி, உடை தைப்பவர், உடை நம்மக்கிட்ட கொடுத்தவங்க, சாரி இது தைப்பவரில் உடை நம்மக்கிட்ட கொடுத்தவங்க பேர், அதில் நம்மக்கிட்ட தைக்கிறவங்க அவங்களோட பேர் இதெல்லாம் நம்ம வந்து கொடுக்கணும். அதில் எழுதி வச்சிட்டோம்னா இவங்களுடைய பேட்டர்ன் தான் இது. கட் பண்ணுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். டக்குன்னு எடுத்து அவங்க பேட்டர்ன் எடுத்து அவங்களே வந்து திருப்பி துணி தராங்கன்னா கூட நமக்கு அந்த பேட்டர்னை வச்சு திருப்பி நம்ம கட் பண்ணிக்கலாம். பேட்டர்னை தயார் செய்யும் பொழுது ரைட் சைடில் டாப் பகுதியாகவும் லெஃப்ட் சைடில் பாட்டம் பகுதியாகவும் பார்த்து டிராஃப்ட் செய்ய வேண்டும். இதில் பார்த்தீங்கன்னா டைப்ஸ் ஆஃப் paper pattern, காகித மாதிரி தயாரிக்க பயன்படுத்தும் பொருட்கள். நம்ம பேட்டர்னுக்கு என்னென்ன பொருள் பயன்படுத்துகிறோம்? நியூஸ் பேப்பரில் கட் பண்ணலாம், ப்ரௌன் பேப்பரில் கட் பண்ணலாம், பட்டர் பேப்பரில் கட் பண்ணலாம், கார்ட்போர்டில் கட் பண்ணலாம், தின் ஷீட்ஸ் அது மாதிரி கட் பண்ணலாம், பிளாஸ்டிக் ஷீட்ஸ் அதுலேயும் கட் பண்ணலாம், ஸ்ட்ரைனி ஷீட்ஸ் அதுலேயும் கட் பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா individual paper pattern. Individual paper பேட்டர்ன்னா என்ன? ஒரு தனி மனிதனுக்கு தேவையான உடல் உடை அளவுகளை எடுத்து பங்கீட்டு முறை மூலம் பங்கிட்டு உடல் அமைப்பிற்கு தகுந்தபடி வெட்டி எடுக்கப்படுவது. அதாவது ஒருத்தருக்காக அவர் உடல் அளவுகளோ இல்லை உடை அளவுகளையோ எடுத்து பங்கீட்டு முறை நம்ம கால்குலேஷன் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த ஃபார்முலா படி கால்குலேஷன் பண்ணி வெட்டி எடுக்கிறதுக்கு பேர் தான் இண்டிவிஜுவல் paper pattern. அது அவருக்கு மட்டும்தான் பயன்படுத்த முடியும், வேறு யாருக்கும் பயன்படுத்த முடியாது. இதை நிரந்தர பேட்டர்னாகவும் யூஸ் பண்ணுவாங்க. இது எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்கன்னா டெய்லர் கடையில், நம்ம வீட்டுங்களில் நம்ம அந்த மாதிரி போட்டு வச்சுப்போம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபைனல் paper pattern. தனிப்பட்ட நபருக்கு தயாரிக்கப்பட்ட பேட்டர்னை கொண்டு தைக்கப்பட்ட உடையில் ஃபிட்டிங்கில் ஏதேனும் குறை இருந்தால், நம்ம ஒரு வாட்டி பேட்டர்ன் போடுறோம், அதில் வந்து சிலது தப்பாக இருக்குது, சிலது அளவு வந்து மாற்றணும், அவங்களுக்கு வேறு மாதிரி ட்ரெஸ் வந்து வேறு மாதிரி அமைஞ்சிடுச்சு அப்படின்னா சில திருத்தங்கள் பண்ணணும்னா இந்த பேட்டர்னை வச்சே நீங்கள் திருத்தி வேற ஒரு பேட்டர்னை போட்டு பயன்படுத்துவது. இந்த பேட்டர்னில் என்ன குறை இருக்கோ அதை மட்டும் சரி பண்ணி அதில் வேற ஒரு பேட்டர்னை போட்டு அது அவங்களுக்கு கரெக்டாக இருக்கப்படி வச்சோம். அதுதான் ஃபைனல் பேட்டர்ன். அதை நம்ம பர்மனெண்ட்டாக ரெக்கார்டாக எடுத்து வச்சுருவோம் அதை. அடுத்து ஆர்டினரி பேட்டர்ன், ஸ்டாண்டர்ட் மெஷர்மெண்ட் கொண்டு குறிப்பிட்ட உடைக்கு பங்கீட்டு முறை மூலம் வெட்டி எடுப்பது. ஸ்டாண்டர்ட் மெஷர்மெண்ட்னா நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நார்மல் ஃபிகருக்கு ஸ்டாண்டர்ட் மெஷர்மெண்ட் வரும். அந்த அளவுப்படி பங்கீட்டு முறை மூலம் வெட்டி எடுக்கப்படுவது. இது எங்கெல்லாம் பயன்படுது? இதை ரெடிமேட் ட்ரெஸ்லாம் சொன்னேன் இல்லைங்களா, தொழிற்பயிற்சி நிலையங்களில் பெரும்பாலும் பயன்படுகிறது. அடுத்து பிளாக் paper pattern, நார்மல் உடல் அமைப்பு தகுந்தபடி எல்லா அளவுகளையும் எடுத்து பங்கீட்டு முறை மூலம் கார்ட்போர்டு அல்லது மெல்லிய தகடு, பிளாஸ்டிக் மெல்லிய அட்டையில் வெட்டுவது. இது ஸ்டாண்டர்ட் மெஷர்மெண்ட் உடல் அமைப்பிற்கு மட்டும் பொருந்தும். இதுவும் அதே தான், ஸ்டாண்டர்ட் மெஷர்மெண்ட் அளவுப்படி இந்த இதெல்லாம் வெட்டி வச்சுக்கணும். அதிகமாக தொழிற்சாலை ரெடிமேட் கடைகளில் கிடைக்கிறது. இது வந்து நமக்கு ரெடிமேடாகவே கிடைக்குது. குறைந்த நேரத்தில் அதிக உடைகள் தைக்கலாம். ஒரு பேப்பர் பேட்டர்ன் இருந்தால் நிறைய உடை தைக்கலாம். இப்போ ரெடிமேட் கடையிலலாம் பார்த்தீங்கன்னா ஒரே அளவு உள்ள ட்ரெஸ் நிறையா இருக்கும். அதெல்லாம் இந்த மாதிரி பேப்பர் பேட்டர்ன் போட்டு தான் வர்றது. கிரேடட் பேப்பர் பேட்டர்ன், இது பொதுவான அளவிற்கு தயாரிக்கப்பட்ட பேட்டர்னிலிருந்து அதை விட சிறிய பெரிய அளவிற்கு உடைகளை உருவாக்குது. நம்ம ஒரு பேட்டர்ன் போட்டுருவோம். இப்போ அதே அளவில் சின்னவங்களுக்கு பெரியவங்களுக்கு அப்படி வேணும்னா அதில் அதுலேயே அப்படியே அந்த டிராயிங் பண்ணுவாங்க மேலே. அந்த மாதிரி பண்ணுறது. இந்த பேட்டர்னை சிறிய மாற்றம் செய்து வெட்டுவது. இது அதிகமாக தொழிற்சாலைகளில் பயன்படுகிறது. ரெடிமேட் பேப்பர் பேட்டர்ன் ஸ்டாண்டர்ட் அளவிற்கு பேட்டர்ன் கடைகளில் விற்கப்படுகிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா தைக்க தெரியாதவங்க, தைக்க தெரிஞ்சவங்களுக்கு துணி தைக்க தெரியும், பட் கட் பண்ண தெரியாது. அது முறை எப்படின்னு கட் பண்ண முறைப்படியெல்லாம் அவங்களுக்கு கட் பண்ண தெரியாது. வெட்டி கொடுத்தா தைப்பாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு பேட்டர்ன் வந்து ரெடிமேட் கடையில் விற்கிது. அதை வாங்கிட்டு வந்து டிராயிங் பண்ணி அப்படியே கட் பண்ணி அவங்க தைப்பாங்க. இதுதான் ரெடிமேட் பேப்பர் பேட்டர்ன். அடுத்து பார்த்தீங்கன்னா மல்டி ரெடிமேட் பேப்பர் பேட்டர்ன். இது பல டிசைன்களில் பல அளவுகளில் பட்டர் பேப்பர், செலப்பன் பேப்பர் அதில் தயாரிக்கப்படுகிறது. ஒரே உடையில் 3-4 அளவுகளில் டிசைன்களும் அளவுகளும் எவ்வாறு ட்ரேஸ் செய்ய வேண்டும் என்ற குறிப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கும். ஒரே பேட்டர்னில் உங்களுக்கு 3-4 அளவு இருக்கும். அதில் டிசைனும் கொடுத்துருப்பாங்க. அது எப்படி ட்ரேஸ் பண்ணி வரையணும் அந்த முறையும் கொடுத்துருப்பாங்க. அது வந்து மல்டி ரெடிமேட் பேப்பர் பேட்டர்ன் பேர். அதில் நிறைய அளவுகள் வரும் போல். நான் இது வரைக்கும் வாங்கினதில்லை, இதில் போட்டிருக்காங்க, நீங்கள் எதுக்கும் எழுதி வச்சுக்கோங்க. லேஸ் செய்து அப்படியே வெட்டி வேண்டும். பேப்பர் பேட்டர்ன் தயார் செய்வதால் ஏற்படும் நன்மைகள்: சிக்கனமான முறையில் லேஸ் செய்வதால் துணி மிச்சப்படுத்தலாம். நம்ம பேப்பர் பேட்டர்ன் தயார் பண்ணி செய்கிறதுனால, அதை வரைகிறதுனால துணியை வந்து துணியை நம்ம வேஸ்ட் பண்ணாமல் இருப்போம். பங்கீட்டு முறை மூலம் தவறு செய்தால் லேஸ் செய்யும் பொழுது திருத்திக் கொள்ளலாம்.
நம்ம ஏதாவது தப்பு செஞ்சாலும் பேப்பர்ன்றதுனால அது வீணாக போனாலும் பரவாயில்லன்னு தூக்கி போட்டு அடுத்த பேப்பர் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நாகரிகத்திற்கு ஏற்றவாறு டிசைன் தயார் செய்ய வேண்டுமானால் பேட்டர்னில் குறித்து கொள்ளலாம். பேட்டர்னில் ஷேப்பு இதெல்லாம் நம்ம வரைஞ்சி அதை அழகாக கட் பண்ணிக்கலாம். துணியில் அந்த மாதிரி நம்ம கட் பண்ண முடியாது. பேட்டர்ன் கட் பண்ணிட்டு தான் துணியில் வரைய முடியும். பேட்டர்னை பிற்கால ரெக்கார்டாக பயன்படுத்தலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா டாட் ஓப்பன் ப்ளீட் இதெல்லாம் அதிலே வர்றதுனால உடையில நம்ம தைக்கும் போது குறிக்கிறதுக்கு சுலபமாக இருக்கும். பேட்டர்னை கொண்டு ஒரு உடைக்கு எவ்வளோ துணி தேவை என்பது பேட்டர்ன் வந்து இன்டர்லாக் பண்ணி எவ்வளோ துணி தேவைன்னு நம்மளால் கரெக்டாக கால்குலேஷன் பண்ணி சொல்ல முடியும். இந்த கிளாஸ் இதோட முடிஞ்சுது.